நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு அந்த நிழற்குடைன்றாங்க பார்த்தீங்களா, பேசஞ்சர்ஸ் தங்கி பஸ் ஏறத்துக்காக வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுத்த ஒரு இடம் இது. ஒரு 3 வருஷமாக வந்து narikuravar சமூகத்தை சார்ந்த 2 குடும்பம் வந்து இங்கே தான் தங்கியிருக்காங்க. அவங்கள சந்தித்து தான் நம்ம இன்றைக்கி இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம்மா.
வணக்கண்ணா.
வணக்கம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் nandhiniண்ணா.
nandhiniங்களா?
ஆமாம்.
எங்கே என்ன ஊர்? சொந்த ஊர் என்ன ஊர்?
சொந்த ஊரெல்லாம் கூவத்தூர் சைடு, மதுராந்தகம் சைடு அங்கே இருந்தோம்.
ம் ம்
அங்கேருந்து அப்பா இறந்துட்டாரு.
ம்
அம்மா எங்களை காப்பாற்ற வழி இல்லாத இப்படி விட்டு வந்தாங்க.
ம் ம்
இங்கே வந்து மாப்பிள்ளை பார்த்து கட்டி விட்டாங்க.
ம்
அதுவும் மாப்பிள்ளைக்கும் வீடு இல்லை.
ம்
அப்படி முதல்ல எப்படியோ கட்டி விட்டுட்டாங்க.
ம்.
வந்து அனதியாக இங்கே கிடக்குறோம் திருப்பூரில்.
சரி, எத்தனை வருஷமா அங்கே இருக்கிறீங்க?
இங்கே திருப்பூரில் வந்து 3 வருஷமா இருக்கிறோம். முதல்ல வந்து நாவலூரில் ஒரு 4 வருஷம் இருந்தோம்.
ம்
அங்கே எங்கள் ஜனத்திலே ஒரு பிரச்சனை ஆயிட்டு அவங்கெல்லாம் அசிங்க அசிங்கமாக கேட்டதுனால நாங்கள் பொம்பளையா இருந்து எதுவுமே பேச முடியல.
ம் ம். சரி,
அதனால இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
இப்போ நாவலூர்ல வீடு இருக்கா?
அங்கே கூட இல்லைண்ணா,
இப்போ இங்க எங்க தங்குறீங்க? எங்க பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறோம், பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துட்டு இருக்கீங்க. வீடு வந்து உங்களுக்கு கிடையாது, எங்கேயுமே கிடையாதா?
எதுவுமே இல்லைண்ணா. எங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுவுமே, ஓட்டு ஐடி கூட இல்லை.
யார்? ம் ம் ம்.
அது நாங்கள் செத்தா கூட அந்த அடையாளம் வருமா என்னன்னு கூட தெரியல எங்களுக்கு.
இந்த நாட்டுல இருக்கிறதுக்கு எந்த அடையாளமே உங்களுக்கு இல்லை.
இல்லை.
சரி, உங்க எத்தனை பசங்க உங்களுக்கு?
எங்க பாப்பா ஒன்று, பையன் ஒன்று.
பாப்பா படிக்குதா?
பாப்பா படிக்குது.
சரி.
ஸ்கூல் புக்கு, பேனா எல்லாம் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ம் ம். இதெல்லாம் எங்க வைக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வைக்கிறோம். இன்னைக்கு வந்து லீவு, ஸ்கூல் போகல, ட்ரெஸ் நெஞ்சிடுச்சு.
ம் ம். சரி. ம் ம் ம்.
இன்னைக்கு ஸ்கூல் போகல. அதனால சரி காயிட்டோம், அதுக்கப்புறம் நாளைக்கு போய்க்கோன்னு சொல்லி இருக்க வச்சு.
மழை வந்தாக்கா ட்ரெஸ் நனைஞ்சிருமா?
ஆமா, வேற வழி இல்லை. அங்க வச்சா கூட இந்த சாரில் அடிச்சா அங்க படுக்க கூட முடியாது.
ம் ம் ம்.
எதனா ஒரு கடைங்களை தான் வச்சுன்னு படுக்கணும் குழந்தைங்களை வச்சு.
சரி, நைட்ல எங்க படுக்கிறீங்க?
நைட்ல வந்து அங்க ஒரு கடை ஒண்ணு இருக்குது, அங்க வச்சு படுத்துருவோம்.
படுத்துறீங்க.
அங்கேயும் சாரில் அடிக்கும், ஒழுவும்.
ம் ம்
அதான் ரொம்ப மழை பெஞ்சிச்சுன்னு தான் சாரல். கொஞ்சம் தூரல் மாரி வந்துச்சுன்னா அது மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம். சரி, நீங்க வீடு வேணும்னு யாரா கேட்டிருக்கீங்களா? வீடு ஆதார் கார்டு இல்லைன்னு யாராவது நீங்க போய் ஆபீஸ்ல கேட்டிருக்கீங்களா யாராச்சும்?
யாருமே கேட்கல. எப்படி போய் கேட்கணும்னு நம்மளுக்கு தெரியல. அது வந்து யாருன்னா டக்குன்னு எதனா ஒண்ணு சொல்லிடுவாங்கன்னு பயமா இருக்குது.
ம் ம் ம்
அதனால போய் எதுவுமே நாங்க கேட்கறது இல்லை.
ம். சரி, சாப்பாடுக்கு என்ன பண்றீங்க?
சாப்பாடுக்கு வந்து பாட்டிலு, பிளாஸ்டிக் அட்டை, இல்லைன்னா கோயில்ல போயிட்டு எதுனா தர்மம் வாங்குவோம்.
ம் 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 ம்
அது மாதிரி தான் இப்போ ஓடுது, வேற வழி இல்லை. எங்களுக்கு யாரும் லோனும் கொடுக்க வசதி இல்லை.
ம் ம்
யாரும் கடன் நம்பி கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை எங்களுக்கு.
ம் ம்
எங்க போனாலும் நீ உனக்கு எதுவுமே இல்லை, நான் எது உனக்கு கொடுக்கறது? இப்போ ஆதார் கார்டு கேட்டா ஓட்டு ஐடி எடுத்து வா, பேன் கார்டு எடுத்து வா, நீ ரேஷன் கார்டெல்லாம் எடுத்து வா, நான் உனக்கு அப்புறம் ஆதார் கார்டு எழுதி தரேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்போ வந்து பாப்பாக்கு வந்து பேங்க் புக் ஓப்பன் பண்ணு சொல்லியிருக்காங்க ஸ்கூல்ல.
ம் ம் ம்
அதுக்கு வந்து என் ஆதார் கார்டு வேணுமா, என்னோட ரேஷன் கார்டு, அந்த ஓட்டு ஐடி, அது மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அவங்க.
ம்
இப்போ அதுக்கு இது வரைக்கும் இன்னும் பேங்க் புக் ஓப்பன் பண்ணல.
ம் ம்.
இப்போ ஒரு 4 மாசமா 5 மாசமா படிக்கிறாவோ.
சரி சரி.
எத்தனை படிக்குது இப்போ?
இப்போ 6வது போட்டிருக்காங்க. அவங்க வயசுக்கு அது 10 வயசு ஆகுது, அதனால வந்து 6வது அதுக்கு போட்டிருக்காங்க.
ஆறாவது போட்டு. ஆ ஆ ஆ. ம். ஆறாவது போட்டிருக்காங்களா?
6வது போட்டிருக்காங்க.
சரி, இப்போ நைட்ல பஸ் ஸ்டாண்ட்ல கடையில படுத்துக்கிறீங்க, எதுவும் தொந்தரவு இல்லையா உங்களுக்கு?
தொந்தரவு இருக்கும் தான், அது நம்ம எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம் ம் ம். எத்தனை குடும்பம் இருக்கீங்க நீங்க?
இங்க ஒரு மூணு குடும்பம் இருக்கிறோம்.
மூணு குடும்பம் உங்க சொந்தக்காரங்களா?
ஆமா, அம்மா ஒண்ணு, தங்கச்சி அவங்க குடும்பம் வேற, நம்ம குடும்பம் வேற.
ம் ம்
அவங்க வந்து ஒரு கடையில படுத்தா நாங்க ஒரு கடையில படுக்கணும்.
ம்
நாங்க ஒன்னா ஒரு கடையில படுக்க மாட்டோம்.
ம்
அப்படி படுத்தா எங்க இதுல வந்து மாமா மச்சான் அது அது ஒரு மாதிரியா பேசுவாங்க.
ம் ம்
ஓ மச்சான் ஹிந்தி கூட அப்படி ஓரமா படுக்கிறாங்க அப்படி இப்படின்னு எதனா பேசுவாங்கன்னு தான் அம்மா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துக்குவோம் அம்மா.
ம் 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 ம்
நாங்க மட்டும் வந்து ஒரு கடையில, தங்கச்சி ஒரு கடையில படுத்துப்பாங்க.
ம் ம். சரி சரி சரி. இப்போ வந்து உங்களுக்கு வீடு இல்லாதனால நீங்க சுத்திட்டு இருக்கீங்க. ஆ?
ஆமாண்ணா.
இப்போ துணிமணி எல்லாம் எங்க வைக்கிறீங்க நீங்க அந்த?
அந்த பஸ் ஸ்டாண்ட்லயே வச்சு எல்லாம் பேர வச்சு மூடுவோம்.
ஆ ஆ.
நம்ம எங்கன்னா போயிட்டு இருந்து துள்ளிட்டு அந்த பாட்டில் கீட்டில் எடுத்து போட்டு வரத்துக்குள்ள யாருன்னா குடிச்சிட்டு வரவங்க எல்லாம் கலரி போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
துணிங்க புது புது புடவைங்க எல்லாம் எடுத்து போயிட்டாங்க.
ம் ம்.
பாத்திரம் கூட இது சாப்பாடு செய்யற பாத்திரம் வச்சா கூட இருக்காது அங்க.
அதான் ஓப்பன் பிளேஸ், கதவு இல்லைனாக்கா எல்லாம் எடுத்துன்னு தான் போவாங்க.
வேற என்ன பண்றதுன்னா அதுக்கு நீ நம்ம மூடி வச்சுட்டு தான் போறோம்.
ஆ. ம்.
அந்த டேரா பை எல்லாம் மேல போட்டு மூடி வச்சுட்டு போனா கூட
என்ன அந்த பிடிஓ ஆபீஸுக்கு எதிர்க்க இருக்குது அந்த அங்க?
அந்த பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்ட் அது எங்க ஆமாண்ணா, எங்க மூட்டை தானே.
அங்கதான். அது உங்க மூட்டை தானே? தள்ளு வண்டி அந்த மூட்டைலாம் உங்க மூட்டை தானா? அங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க அங்க? 3 வருஷமா அங்கதான் இருக்கீங்க?
அங்க வந்து ஒரு 3 வருஷமா இருக்கிறோம். கொரோனால இருந்து இங்கதான் இருக்கிறோம், இங்கதான் இருக்கிறோம்.
இங்கதான் இருக்கிறீங்க.
அந்த கொரோனா டைம்ல கூட எங்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம் ம் ம்
இங்க இருந்து நடந்தே கேளம்பாக்கம் போயிட்டு எதுனா பஜார், அந்த 12 மணிக்கு பஜார் திறப்பாங்க.
ம் ம்
அது வரைக்கும் போயிட்டு எதுனா இறந்து துண்ணிட்டு அங்கிருந்து இங்க வந்துருவோம்.
ம் ம் ம்.
அது அப்படியே அங்கிருந்து நடந்தே வந்துருவோம். அந்த நடந்தே வந்துருவோம்.
கிளம்பாக்கம் வந்து இங்க 7 கிலோமீட்டர் நடந்தே போவீங்க.
ஆமா, இங்க இருந்து 12 மணி வரைக்கும் இது விட்டுருக்காங்கல்ல கடை, அது ஒரு 12 மணி வரைக்கும் மூட்டாங்கன்னா அப்புறம் பஸ் எல்லாம் நில்லிடும், வண்டிங்கெல்லாம் நில்லிடும்.
ம் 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 ம்
எதுனா ஒரு ஆட்டோ கூட அந்த டைமுக்கு கிடைக்காது.
ம்
பிள்ளைங்களை இட்டுக்கின்னு அப்படியே நடந்துக்கினே விளையாடிக்கினே வந்துருவோம்.
ம் ம்.
அப்படியே அங்க எப்படியோ போகுது. நாங்க சாப்பாடெல்லாம் வந்து ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு எதுனா ஒரு கடவுள் மாரி யாருன்னா வந்தா 3 வேளை கரெக்டா கிடைக்கும்.
எப்படியோ போயிடுது. சரி, சாப்பாடுலாம் எப்படி? ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்றீங்க? ம். சரி சரி.
யாருமே வந்து எட்டி பார்க்கலன்னா ஒரு வேளை சாப்பாடு எப்படியோ எப்படின்னா ஹோட்டல்ல போய் தான் எதுனா கேட்டு நிற்போம்.
ம் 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 ம்
ஹோட்டல்ல யாருன்னா வாங்கி தருவாங்க. இல்லையா தெரிஞ்சவங்க இருந்தாக்கா அது மாதிரி எத்தனை வந்து இதோ இப்படி கிடக்குறாங்க அப்படி சொல்லி ஒரு சாப்பாடு 3 நாள் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அம்மாக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, தங்கச்சிக்கு ஒண்ணு, அது மாதிரி கொடுப்பாங்க.
ம் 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 ம். கொடுத்துருவோம். அப்படி யாருமே உதவி வரலனாக்கா நீங்க இப்போ
வரலன்னா நாங்க தான் ஏஞ்சி போயிட்டு எங்கன்னா கேட்டு சாப்பிடுவோம்.
நீங்க கேட்டு தான் சாப்பிடணும்.
ஆமா, ஊர்ல போவோம், 4 வீட்டுல கேட்போம்.
ம் ம் ம்
ஒரு ஒரு வீட்டுல கொடுப்பாங்க. அவங்களும் நம்மள மாதிரி கஷ்டத்துலதான் இருப்பாங்க.
ம் ம்
வீடு இருக்கிறவங்கள பணக்காரன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ஆமா.
அவங்களும் எவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க. நம்ம போயிட்டு என்னடா இவ்வளவு பெரிய வீடு கட்டிருக்காங்க, சோறு போட மாட்டேங்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. போயிட்டு அதனால அவங்க கொடுக்கறது இருந்தா கொடுப்பாங்க, இல்லையா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துருவோம். யாருன்னா ஒரு 2 பேர் 3 பேர் போடுவாங்க. அதே மாதிரி அந்த தெருவுல வந்து ஒரு பாயம்மா ஒண்ணு இருக்காங்க.
ம்
அந்த பாயம்மா வந்து எங்களுக்கு வாரத்துல ஒரு தடவை மீன் சாப்பாடு தருவாங்க, இல்ல கறி சாப்பாடு தருவாங்க வாரத்துல ஒரு நாள்.
ம் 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 ம். வாரத்துக்கு ஒரு நாள்.
ஆமா, அவங்களுக்கு ஒரு வேண்டுதலாம் அது வந்து அவங்க இல்லாதவங்களுக்கு இது மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படி சொல்லி ஒரு வேண்டுதல்.
ம் ம் ம்
அதாவது வாரத்துல ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க கண்டிப்பா.
ம் ம்.
3-4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கொடுப்பாங்க, குறைய வைக்க மாட்டாங்க.
கொடுப்பாங்க.
அதெல்லாம் உண்டு.
சரி, இந்த பாட்டிலு பிளாஸ்டிக் எல்லாம் பொறுக்குறீங்களே, அதுல என்ன வருமானம் வருது உங்களுக்கு ஒரு நாளைக்கு?
அது இப்பதான் அந்த ஹிந்திக்காரங்க யார் யாரோ பைய எடுத்து சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம். எல்லாமே சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நம்மள மாதிரியே எல்லாரும் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ வந்து நான் இப்போ போயே வெளியே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது இந்த பாப்பா பிறந்ததுல இருந்து.
ம் ம் ம்
இப்போ எதனா கோயில்ல போவேன், சாப்பாடு வாங்குவேன், அப்படியே சாப்பிட்டு வந்து வீட்டுல அப்படியே இருந்துக்குவேன்.
ம்
இப்போ பாப்பா இருந்தா அவ யாராண்டிச்சும் போய் நில்லு வாங்கிட்டு வருவா.
ம்
தெரிஞ்சவங்களாம் நல்லா போய் நின்னாலே போதும், சாப்பாடு யாருன்னா வாங்கி தருவாங்க.
ம் ம்
அப்படி சாப்பிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 6 மாசமா பாப்பா ஸ்கூல் போகுது, அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது.
ம் ம். சரி, ஸ்கூலுக்கு அனுப்புங்க. ஸ்கூலுக்கு அனுப்பு தான் மெயின்.
ஆமா, நல்லா படிக்கிறாவோ.
ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் நல்லா படிக்குதா அது?
பேரெல்லாம் அவளே எழுதுறா எழுதுறா.
எழுதுதா? ம் ம்.
ஒண்ணு என்னன்னா 1 2 தான் சரியா தெரியல அதுக்கு.
தொடர்ந்து லீவ் போடாம அனுப்புங்க.
ஆமா
லீவ் போடாம அனுப்புனாக்கா இப்போ புக்கு நனைஞ்சது, துணி நனையுதுங்கிறீங்க. ஒரு வீடு வேணும், வீட்டில் தான் வச்சுட்டு போக முடியும்.
ஆமா, வேற என்னென்ன பண்ண. ஆமாண்ணா, அது ஸ்கூல்ல ட்ரெஸ் கூட இப்ப நெஞ்சிச்சு, அது காய வைக்கலன்னு தான் ஆபீஸ்ல போனோம்.
ம் ம்
ஏதோ ஆபீஸ்ல மீட்டிங்னு சொல்லிட்டு எடுத்து திருப்பி வச்சிட்டோம்.
ம் ம் ம்
வேற வழி இல்லை எங்களுக்கு.
ம் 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 ம். ஒரு பொண்ணு ஒரு ம் ம்.
எதனா உங்களால முடிஞ்சா எதனா ஒரு உதவி எங்களை ஏதோ சின்ன இடமா கூட காட்டினா கூட போதும்.
சரி சரி. ம் ம்.
நாங்களே கொட்டா எதனா போட்டுக்க முடிஞ்சா போட்டுக்கிறோம், கொட்டா போட்டுக்கிறோம்.
இடம் காட்டினா கொட்டா போட்டுக்குவீங்க.
அதை டேரா கீரா ஏற்றி அது மாதிரி கோழி பை எல்லாம் வச்சு போட்டு நாங்களே அப்படியே இருந்துக்கிறோம்.
ம் ம் ம்.
எங்களுக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது எங்களுக்கு.
சரி சரி. இப்போ நைட்ல வந்து நீங்க கடையில படுக்கும்போது, பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கும்போது என்ன மாதிரியான தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு இருக்கு? இந்த குடிகாரங்க யாராச்சும் வந்து?
எங்க ஆமா, குடிக்காரங்க வருவாங்க, மாடுங்க ஓடியாரும்.
ம் ம்
மழை பெஞ்சிச்சுன்னா மாடுங்க எல்லாம் மேலே ஏறி நில்லிப்பாங்க.
ம் ம்
அந்த மாடு நம்மள மெரிக்கிறது கூட தெரியாது, எதுவுமே நம்மளுக்கு புரியாது.
ம் ம் ம்.
அப்போ அந்த டைம்ல நம்ம வந்து கொஞ்சம் அசைந்து தூங்கிடுவோம். அந்த டைம்ல எதுனா நடக்கும், எப்படி வேணாலும் நடக்கும், அது நம்ம சொல்ல முடியாது.
நிக்கிறீங்க, ஆமா.
நம்ம கரெக்டா இருந்து யாருன்னா வந்துருவாங்களா, யாருன்னா பக்கத்துல படுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கலாம்.
ம் ம். பயம் இருக்கும்.
அந்த பயம் வச்சு நம்ம படுக்கிறோம்.
ம் ம் ம்.
அது அந்த தூக்கம் காலைல பகல்ல தூங்கி இது பண்ணிக்கிறது.
ம். நைட்ல பயந்துனே தான் படுப்பீங்க அப்போ.
ஆமா, நைட்டு வந்து ஒரு 2-3 மணி வரைக்கும் முழிப்பேன்.
ம் ம் ம்
ஒரு 3 மணி வரைக்கும் நான் முழிப்பேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் தூக்கம் வரும். அந்த ஜனங்கள்லாம் போய் அந்த டீ கடை எல்லாம் வந்த பிறகுதான் நான் கொஞ்சம் இதுவாயிருக்கும்.
ம் ம். கொஞ்சம் தைரியமா படுப்பீங்க, எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்ட்டு.
கொஞ்சம் தைரியமா. ஆமா, டீ கடையெல்லாம் திறந்துச்சுனாக்கா ஜனங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு தைரியமா கொஞ்சம் தூக்கம் வரும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி வெளியே போயிடணும். இல்லைன்னா கடைக்காரங்க கொஞ்சம் லேட்டானா கூட கடைக்காரங்க திட்டுவாங்க, இன்னும் இவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, சீக்கிரமா எழுந்துச்சி போங்க, நாங்கள் வந்து கடையில திறந்து நாங்கள் வியாபாரம் பார்க்க வேணாமா, அதான் ஏதோ ஏதோ திட்டுவாங்க.
ம் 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 ம்
ஒரு ஒரு டைம்ல வந்து தண்ணி பிடிச்சே மேலே ஊத்திருக்காங்க.
ம் ம் ம்.
கொஞ்சம் அசைந்து தூங்கிட்டானா தண்ணி பிடிச்சே மேலே ஊத்திருக்காங்க.
மேலே ஊத்திடுவாங்க. ம் ம் ம்
அப்போ கூட அந்த தூக்கத்துல வெளியே ஏறி வந்து சீக்கிரம் சீக்கிரமா வாரிக்குன்னு வெளியே ஓடணும் அந்த டைம்ல.
ம். சரி சரி.
ஒரு இடம் வந்து ஒரு இடமா காமிச்சாக்கா நாங்க கொட்டா மாதிரி நீங்க போட்டுக்கிறேன்றீங்களா?
ஆமாண்ணா. எதனா டேரா கூட வாங்கி எதனா பையங்க எவ்வளோ அந்த பேனருங்க வருது.
வருது.
அந்த பேனருங்க கூட போட்டி கூட எப்படின்னா ஒரு துணிங்க வைக்கிற இடத்துக்கு மட்டும் கிடைச்சா போதும்.
சரி, இப்ப நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பிடிஓ ஆபீஸ் உள்ள இருக்கிறீங்க, யாராச்சும் வரவங்க அந்த ஆபீசர் யாராச்சும் பார்த்து ஏமா அங்க இருக்கிறீங்க என்ன கேட்பாங்களா?
ஆமா, கேக்குறாங்கண்ணா.
என்ன கேட்பாங்க?
என்ன உங்களுக்கெல்லாம் வீடு வாசல் யாரும் தரலையா, இங்க ஏன் இங்க வந்து கிடக்குறீங்க, நீங்கெல்லாம் இங்க உட்காந்தா நீங்கெல்லாம் இங்க உட்காந்தா இந்த ஆபீஸ்ல வந்து மீட்டிங் வருவாங்க, அது வருவாங்க, இதெல்லாம் வந்து பேசுவாங்க, அப்புறம் எங்களை திட்டி எங்களை வேலை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்க தான். அப்படி இருந்தாலும் அந்த மீட்டிங் டைம்ல மட்டும் நாங்க உள்ள போக மாட்டோம். அந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு போன பிறகு கொஞ்ச நேரம் நெகலுக்கு போயிட்டு உட்காந்துருவோம். அது வரைக்கும் எங்கன்னா வெளியே சுத்தினே இருப்போம்.
தின்னுருப்பீங்க.
ஆமா, வெளியே சுத்தினே இருப்போம். காலையில போனா காலையில பாட்டில் எல்லாம் எடுப்போம், போயிட்டு வந்துருவோம். ஒரு 10-12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவோம். அப்பெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. அந்த பாட்டிலுங்கெல்லாம் கடைக்கு போன பிறகு தான் நம்மளுக்கு எதனா ஒண்ணு ஒரு வருமானம், எதனா ஒரு காசு வரும் நம்மளுக்கு.
வரும்,
அது மாதிரி வந்துச்சுன்னா தான் எதனா ஒரு சாப்பாடு நம்ம செய்ய முடியும் போயிட்டு.
யாராச்சும் வாங்கி கொடுத்து போவாங்க. யாராச்சும் எங்களுக்கு வாங்கி கொடுத்து போவாங்க.
ஆனா வாரத்துல ஒரு வாட்டி மட்டும் எதனா ஒரு மீனோ ஏதோ ஒண்ணு போயிட்டு அந்த விற்கிறாங்கல்ல அவங்களாண்ட போய் நில்லையாண்ணா அக்கா ஒரு மீன் கொடுங்கக்கா அப்படி சொன்னா அவங்களாம் தருவாங்க. அவங்களாம் எதுவுமே சமைப்போம்.
வாங்கி வந்து சமைப்பீங்களா? எங்க சமைப்பீங்க நீங்க? அங்க பஸ் ஸ்டாண்டேவா?
அந்த பஸ் ஸ்டாண்டுலயே வெளியே தான் சமைப்போம்.
கல் வச்சு அடுப்பு வச்சு சமைப்பீங்க.
ஆமா, அங்கேயே வச்சு சமைப்போம்.
கேஸ் அடுப்பு இருக்காண்ணா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்லையா, வெறும் வெறும்
இருக்கிற சாமானே எடுத்து போயிடுறாங்க.
ஓகே, உங்களுக்குலாம் எடுத்துன்னு போயிடுவாங்கல்ல?
அதெல்லாம் வாங்கி வச்சா இருக்குமா?
உங்க சாமான்லாம் எடுத்துன்னு போயிடுறாங்க.
துணிங்களை என்னன்னா பண்றது, துணிங்க வைக்க முடியலண்ணா.
ஐயா
இதே மாதிரி
ம் ம் ம்
பாவம்
புடவைங்களை வந்து ஒரு 10 புடவை வாங்கி வந்து வச்சேனா, ஒரு புடவை வந்து 100 ரூபாய் அப்படி சொல்லி நான் வாங்கி வந்து வச்ச துணிங்களே தீபாவளிக்கு போயிட்டு தீபாவளி அந்த இது டபஸ் எல்லாம் கேட்டு வாங்கி வரத்துக்குள்ள அந்த துணிங்க எடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
போயிட்டு வரத்துக்குள்ள எல்லாம் கலரி போய் கிடந்துச்சு.
ம் மூட்டையெல்லாம் பிரிச்சு எடுத்துன்னு
அதோட
போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
ஆமா, எல்லாமே அப்படியே கொட்டி போய் கிடந்துச்சு.
கொஞ்சம்
ஆ ஆ ஆ.
அப்படியே கொட்டி போய் கிடக்கவும் நான் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல.
புடவை எடுத்து போயிட்டாங்க. தலை கொஞ்சம் புடவை எடுத்து போயிட்டாங்க.
ம் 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 ம்
எடுத்து போனவங்க நல்லாவே இருக்கட்டும், அது என்னமோ நம்ம பாதத்துல கை வைக்கணுமா, வச்சா வச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அப்படி நினைச்சுப்பேன் நான்.
ம் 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 ம்
அது நம்ம திருப்பி எதுவும் சொல்ல முடியாது. நம்ம நேரா பார்த்துருந்தா நம்ம போய் கேட்கலாம் கேட்கலாம்.
ம் ம். கேட்கலாம் கேட்கலாம். ஆமா.
கலக்காதாரில் அப்படி இருக்க சொல்ல.
உங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கச்சி இங்க உங்க கூட இருக்க தங்கச்சியா?
ஆமா, இவங்க தங்கச்சி, ஒரு தங்கச்சி வந்து செங்கல்பட்டுல கட்டி கொடுத்துருக்குறோம்.
ஆ.
ஒரு தங்கச்சி நம்ம ஆற்காட்டுல கட்டி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அதான்
ம் ம்
ஆற்காட்டுல
வயலூர் அந்த சைட்ல வந்து ஒண்ணு கட்டி கொடுத்துருக்குறோம்.
ம். சரி.
அது எப்பயாச்சும் ஒரு வாட்டி வரும் பார்க்குவோம். இப்போ நாங்க அம்மண்ட இருக்கிறது நாங்க 2 பேர் தான்.
ம் ம் ம். நீ உங்க தங்கச்சி இருக்கீங்க, நீ உங்க தங்கச்சி இருக்கீங்க.
நானும் எங்க தங்கச்சி எங்க தம்பி.
தம்பியா
ம்
தம்பி வந்து அந்த இதுக்கு போறான், இந்த கைலங்கடை அந்த மெட்ல எல்லாம் ஒடிச்சு கொடுத்துட்டு எதனா சம்பளம் வாங்கிட்டு வருவான்.
ம் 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 ம். ஓஹோ. உங்க தம்பி வந்து உங்க கூட தான் இருப்பாப்லையா?
இல்ல, அம்மா என் கூட
ஆமா, எங்க கூட இருப்பான், அம்மா கூட இருப்பான் வந்து, அம்மா கூட இருப்பான்.
அம்மா கூட இருப்பாங்க. ஆ.
தனியா நாங்க
எல்லாருமே ஒண்ணா படுத்துக்குவீங்க? வேற வேற கடையில படுத்துக்குவீங்க?
ஆமா, வேற வேற ஒரு ஒரு கடையில.
கடையில படுத்துக்குவீங்க.
ஆமா.
எத்தனை வருஷத்துக்கு இப்படி கடையில படுத்துன்னு போறீங்க? ஒரு வீடு வேணும், வீட்டுல படுக்கணும்ன்ற ஆசைலாம் இருக்கா?
ஆசைலாம் தான் இருக்குது. யார் நம்மளுக்கு ஒரு இடம் தருவாங்க? நம்மளுக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துல ஆபீஸ் ஆண்டியே எவ்வளவு தலைவருங்க வராங்க, எவ்வளவு பெரிய பெரிய ஆபீஸ்காரங்க எல்லாம் வராங்க. யாரும் எதுவும் பார்த்தது கிடையாது.
ஏன் இங்க இருக்கிறீங்க, வீடு தரோம் வாங்க அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க?
யாருமே சொல்லல. நான் எவ்வளவு வாட்டி வந்து நான் போய் கேட்டிருக்கிறேன், ஐயா எங்களுக்கு ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, இது மாதிரி ஓட்டர் ஐடி எதுவுமே எங்களுக்கு இல்ல, நீங்க எதனா ஒரு உதவி பண்ணுங்கய்யா. ஆ பண்றேன் பண்றேன், ஆ சரி சரி, ஆ நான் பண்றேன் பண்றேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த அந்த பாடு கிடையாது.
ஓட்டு ஐடி இல்ல, ஓட்டு போட்டுருக்கீங்களா?
ஓட்டு கூட ஆமா.
ஆதார் கார்டு இல்லைன்னா ஓட்டு ஐடி இருக்காது. ஓட்டே போடாம இருக்கீங்க.
ஆமாண்ணா. நான் எனக்கு இப்ப வந்து 27 வயசு ஆகுது. 27 வருஷம் இருக்கு, எந்த ஒரு ஓட்டும் போடல, எதுவுமே
ஓட்டும் போடல. இப்ப ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, ஓட்டர் ஐடி எதுவுமே கிடையாது.
அது எதுனா ஒரு பொறுப்பேத்து வந்தா நான் தருவேன். நீங்க இது மாதிரி இடத்துல இருக்கிறீங்களா, நீங்க இத்தனை வருஷம் இந்த வீட்டுல இருக்கிறீங்களா, அது மாதிரி இருந்தா நான் உங்களுக்கு தரேன், இல்லைன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த இதுல சொல்றாங்க, தாலுகா ஆபீஸ்ல.
தாலுகா ஆபீஸ்.